கிடைத்த வேண்டும் என்று வண்டிக் கொண்டவனாக அல்லாஹ் சூரத்து தௌபா முப்பத்தி ஆறாவது வசனத்தில் தருகின்ற ஒரு தகவல் வானம் பூமி படைக்கப்பட்ட நேரம் காலத்தில் இருந்து மாதங்கள் பன்னிரண்டும் அந்த பன்னிரண்டு மாதங்களில் நான்கு மாதங்கள் சிறந்ததென்றும் அல்லாஹ் சொல்கின்றான் எனவே அந்த நான்கு மாதங்களில் அம்புசக்கும் நீங்கள் உங்களுக்கு அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள் அதற்காக ஏனைய மாதங்களில் அநியாயம் செய்து கொள்ளலாம் என்று அர்த்தமல்ல விசேஷமாக இந்த நான்கு மாதங்களில் உங்களை நீங்கள் எவ்வளவு பாதுகாத்து கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு உங்களை நீங்கள் நீங்களாகவே பாதுகாத்து கொண்டு உங்களை நீங்களே கண்ணியப்படுத்தி கௌரவப்படுத்தி கொள்ளுங்கள் என்ற கருத்தை தாங்கக்கூடியதாக அந்த வசனம் இருப்பதை நாங்கள் காணலாம் அப்படித்தான் ஒருவேளை ஒரு மனிதன் இந்த மாதங்களிலோ இந்த சங்கியான மாதங்களிலோ அல்லது ஏனைய மாதங்களிலோ நான் எனக்கு அல்லது நீங்கள் உங்களுக்கு அநியாயம் செய்து கொண்டால் என்ன செய்கிறது எங்கு போகுவது எங்கு போய் என்ன செய்வது என்பதனை அல்லாஹற்று ஒரு அத்தியாயம் சூரத்து நிசா என்கின்ற வசனத்தில் அறுபத்தி நான்காவது வசனத்தில் அவன் சொல்லுவான்

தங்களுக்கு தாங்களே அநியாயம் அட்டூழியம் அக்ரமம் பெரும் பெரும் பாவங்கள் செய்து கொள்கின்றார்களோ அவர்கள் உங்களிடம் வர வேண்டும் உங்களிடம் வந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேட வேண்டும் நீங்கள் அவர்களுக்கு பாவம் மன்னிப்பு அல்லாஹுடன் கோரவும் வேண்டும் அவர்களுக்காக வேண்டி நீங்களும் அநியாயம் செய்தவர்கள் உங்களிடம் வந்து அல்லாஹுடன் பாவ மன்னிப்பு கூற வேண்டும் அல்லாஹுடன் அவர்கள் அவர்களாக பாவ மன்னிப்பு கூறுவது போல நீங்களும் அவர்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கூற வேண்டும் அப்பொழுதுதான் அவர்கள் அல்லாஹுவை இரக்கமுள்ளவனாகவும் அதிகம் மன்னிப்பாளனாகவும் பெற்றுக்கொள்வான் பெற்றுக்கொள்வார்கள் என்ற செய்தி அல்லாஹ் சொல்வார் ஆக இந்த சங்கையான மாதத்துக்கு மட்டுமல்லாமல் ஏனைய அனைத்து மாதங்களுக்கும் நாம் நம்முடைய கவனம் அல்லாஹுவின் பக்கம் இருக்க வேண்டும் அண்ணல் நாயகம் ரசூல் அல்லாஹு அலி வசல்லம் அவர்கள் பக்கம் இருக்க வேண்டும் அல்லாஹுவின் பக்கம் அல்லாஹுக்கும் வழிபட வேண்டும் அண்ணல் சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களுக்கும் வழிபட வேண்டும் இரண்டும் இரண்டையும் அவர்கள் பயணிக்க வேண்டும் இந்த நான்கு மாதம் என்று அல் குர் ஆன் சொல்லும் நான்கு மாதம் சங்கியானது பன்னிரண்டு மாதங்களில் எந்த மாதம் அந்த நான்கு மாதங்கள் எது என்பது அல் குர்ஆனில் இல்லை நான்கு மாதம் எது என்பது அல் குர்ஆன் இல்லை அப்படி என்றால் அது எந்த மாதங்கள் என்பதனை தேடுவண்டும் என்றால் அருமை நாயகம் ரசோலுல்லாஹி சல்லு அலிவசம் அவர்களிடத்தில் செல்ல வேண்டும் அல் குர்ஆனுக்கு விளக்கம் வேண்டும் என்றால் எல்லாவற்றையும் நீங்கள் அல்குர்ஹானோட தேடிக்கொண்டிருக்காமல் அல்குர்ஹானுக்குரிய விளக்கம் குர்ஆனில் தெளிவில்லாத செய்திகளை நீங்கள் புரிய வேண்டும் என்றால் பெருமான ரசூலுல்லாஹி சொல்லு அலிஹி வசல்லாம் அவர்களிடம் வர வேண்டும் அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்று தேட வேண்டும் அவர்கள் கூறுகின்ற விளக்கம் என்னவென்று கற்க வேண்டும் அலஹி வசல்லம் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் என்பது குரானுக்கு விளக்கம் குரானுடைய விளக்கமாக பெருமானா சல்லாஹூ அலிஹி வசல்லம் அவர்களை அல்லா அமைத்து வைத்திருக்கின்றார் அந்த அடிப்படையில் அவர்கள் அந்த நான்கு மாதங்கள் எது என்பதனை எமக்கு விளக்கப்படுத்தி காண்பித்து தருவார்கள் இந்த இந்த மாதங்கள் தான் அந்த நான்கு மாதங்கள் அதில் ஒன்றுதான் நாம் இப்பொழுது வீற்றிருக்கின்ற இந்த ரஜபு மாதம் இது ரஜபு மாதம் இந்த ரஜமு மாதம் அந்த நான்கு மாதங்களில் ஒன்றன்ற செய்தியை சொல்லித் தருகின்றவர்கள் பெருமானா ரசூலுல்லாஹி செல்லல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் சஹிஹானா ஹதீஸின் நாடின் அடிப்படையில் அந்த நபி மொழிகள் எங்களுக்கு பதிவாகிருக்கு ஆக குர்ஆனை நாங்கள் பின்பற்றுவது போல கண்மணி நாயகம் செல்லல்லாம் அழைகி வசல்லம் அவர்களுடைய வார்த்தைகள் வாழ்க்கை வடிவங்களையும் நாங்கள் பின்பற்ற கடமைப்பட்டிருக்கொண்டோம் என்பதனை எங்களுக்கு இந்த வசனம் சொல்லி காண்பிருக்கிறோம் இந்த மாதத்தில் நிகழ்ந்த நிகழ்வுகள் என்ன என்று நாங்கள் பார்க்குகின்ற பொழுது குர்ஆன் வேண்டும் கண்மணி நாயகம் செல்லலாம் அலிஹி வசல்லம் அவர்கள் வேண்டும் இந்த குர்ஆனுக்கும் கண்மணி நாயகம் செல்லெல்லாம் அழைவசல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளுக்கும் விரிவு தருகின்றவர்கள் விளக்கம் தருகின்றவர்கள் அதனை இன்னும் சற்று தெளிவுபடுத்துகின்றவர்கள் எம்முடைய இம்மாக்கள் எம்முடைய பெருமக்கள் ஹதீஸ் கலை ஆய்வாளர்கள் குர்ஆனுடைய முஃபஸு அல்லது சூஃபியாக்கள் அல்லது என்று அவர்கள் வரிசைப்பட்டியலாக செல்வார்கள் அல் குரான் என்ன சொல்கின்றது என்பதனை தெளிவுபடுத்துகின்றவர்கள் அல் என்ன விரிவுபடுத்துகின்றவர்கள் விளக்கப்படுத்துகின்றவர்களாக இருப்பார்கள் அந்த வகையில் இந்த அதிசய நிகழ்வுகள் என்ன விசேஷ நிகழ்வுகள் என்ன என்பதனை பேசுகின்ற பெருமக்கள் அதில் முதலாவது இந்த ரஜப மாதத்தினுடைய முதல் இரவில் இரவில் கேட்கப்படுகின்ற அங்கீகரிக்கப்படும் என்ற செய்தியை செய்தியைக்குள் சொல்லுவார்கள் நாயகம் சல்லாஹ் அலிஹிவசல்ல அவர்கள் சொன்னதாகவும் தகவல் வரும் சஹாபாக்கள் சொன்னதாகவும் தகவல் வரும் சல்லல்லாஹ் அவர்களோடு சம்பந்தப்பட்டு வருகின்ற செய்தியும் உண்டு அருமையான சஹாபாக்களோடு சம்பந்தப்பட்டு வருகின்ற செய்திகளும் உண்டு அந்த வகையில் நாங்கள் பார்க்குகின்ற பொழுது என்று சொல்லுகின்ற ஒரு ஒரு அவர்கள் இந்த ஒருவார்கள் சொல்லி தருகின்ற பேரறிஞர்களில் இமாமனாத்லாஹி அலி அவர்கள் சொல்லித் தருவார்கள் அவர்கள் தன்னுடைய நூலில் பதிவு செய்வார்கள் எங்களுக்கு செய்து கிடைத்திருக்கிறது எங்களுக்கு நாங்கள் அடைந்திருக்கின்றோம் ஆண்டுகளுக்கு உட்பட்ட செய்திகள் இருநூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்த பெருமக்கள் சொல்லித் தருகின்ற செய்திகள் இந்த ரஜபு மாதத்தினுடைய முதலிரவில் கேட்கப்படுகின்ற பிரார்த்தனை பல இரவுகளில் இதுவும் ஒரு இரவு எல்லாம் நிராகரிக்கப்படாமல் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுகின்றான் எனவே இந்த ரஜபு மாதத்துடைய முதல் இரவில் உங்களுடைய பொழுதுகளை உங்களுடைய கால

உங்களுக்கு நீங்கள் அக்கிரமம் செய்திருப்பீர்கள் அட்டூழியம் செய்திருப்பீர்கள் சங்கையான மாதம் வந்துவிட்டது அதனுடைய முதல் நாள் அந்த முதல் நாளில் நீங்கள் இறைவன் பக்கம் நீங்கள் துவா செய்யுங்கள் துவா செய்கின்ற பொழுது நீங்கள் அநியாயம் செய்துவிட்டு இறைவனம் வந்திருக்கு அந்த அநியாயத்துக்கு பரிகாரம் தேடுவதற்காக பெருமானாசல் எல்லாம் அழைகுவ செல்லம் அவர்களையும் நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்கள் அதனால் பெருமானாசல் எல்லாம் அழைகுவ செல்லம் அவர்களையும் சேர்த்து எங்களுடைய பிரார்த்தனையில் நாங்கள் கழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சஹீகுல் புகாரி போன்ற நபி மொழிக் கிரந்தத்தை இந்த ரஜபு மாதத்தினுடைய மாதமெல்லாம் ஓத வேண்டும் என்கின்ற ஒரு ஒழுங்கை ஒரு நிலையை எம்முடைய பெருமக்களை நமக்கு ஏற்படுத்தி தந்தார்கள் ஹதீதுகள் வாசிக்கப்படுகின்ற பொழுது அங்கே பெருமானா செல்லெல்லாம் அழைகி வசல்லம் அவர்கள் மீதான செலவாத்து சொல்லப்படுகிறது இதை விட வேறு என்ன சிறந்த அமல் வேண்டும் இதை விட இதை மிஞ்சியா செல்லாம் அவர்களுக்கு வணக்கத்தை வாய்ந்த வணக்கம் ஏதாவது உண்டா இல்லை இறைவன் நிராகரிக்கப்படாத வணக்கம் நாம் செய்கின்ற வணக்கங்களில் எல்லா வணக்கங்களும் நிராகரிக்கப்படுவதற்கு சாய் சந்தர்ப்பம் உள்ளது வாய்ப்பு உள்ளது ஆனால் பெருமானா ரசூலுல்லாஹி ரசூலுல்லாகி செல்லும் அழகிவசெல்லாம் அவர்கள் மீது சொல்லப்படுகின்ற சலவாத்து செலாம் என்கின்ற வணக்கத்தை அல்லாஹத்தாலாம் நிராகரிக்காமல் ஏற்றுக்கொள்கின்றான் என்றால் நிராகரிக்காமல் பிரார்த்தனை செய்ய இறைவனால் நிராகரிக்கப்படாத பிரார்த்தனையில் பெருமானா சல்லாஹும் அழகி வசல்லம் அவர்கள் மீது சலவாத்து சொன்னவர்களாக நீங்கள் வந்து கொள்ளுங்கள் என்ற செய்தியை எங்களுக்கு பெருமக்கள் வகுத்து தந்திருக்குகின்றார்கள் அதே போல மாதத்தில் தான் பெருமானா சல்லல்லாகும் அழைகி வசல்லம் அவர்கள் கருத்தரிக்குகின்றார்கள் அழகி வசல்லம் அவர்கள் பிறக்குகின்றார்கள் என்ற அந்த தகவலின் அடிப்படையில் சரியாக ரஜபு ஷாபான் ரமலான் லுல் ஷவ்வான் லுல்காத லுல் இக்ஜா மொஹரம் சஃபர் ரபி உல் அவ்வல் இந்த ரஜபு மாதத்திலிருந்து ரபி உல் அவ்வல் என்பது ஒன்பதாவது மாதமாக வருகின்றது எனவே பெருமானா அலி ஹி வசல்லம் அவர்கள் இந்த ரஜபு மாதத்தில் தன்னுடைய தாயுடைய வயிற்றில் கருவாக அமர்கிறார்கள் அல்லாஹ் அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்குகின்றான் என்ற செய்தியை எம்முடைய பெருமக்கள் எங்களுக்கு சொல்லித் தருவார்கள் அதிலும் ஒரு வெள்ளிக்கிழமை இரவு என்று சொல்லித் தருவார்கள் அறிஞர்கள் பெருமானா செல்லாஹும் அலஹி வசல்லம் அவர்கள் தன்னுடைய தாயுடைய வயிற்றில் கருவாக குழந்தையாக தரித்த இரவு என்பது வெள்ளிக்கிழமை இரவு வெள்ளிக்கிழமை இரவில் செய்ய வேண்டிய வணக்கம் வெள்ளிக்கிழமை இரவு வெள்ளிக்கிழமை பகலில் செய்ய வேண்டிய வணக்கங்களில் சிறந்த வணக்கம் பெருமானா செல்லாம் அலை அவர்கள் மீதான பெருமானா செல்லல்லாம் அலை வசல்லம் அவர்கள் மீது சொல்லப்படுகின்ற அதிக அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள் சல்லல்லாஹ் அலி வசல்லம் அவர்களே சொல்லுவார்கள் நீங்கள் வெள்ளிக்கிழமையுடைய இரவிலும் பகலிலும் என் மீது சொல்லப்படுகின்ற சலவாத்து சலாமை நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள் அது பெருமானா சல்லாஹு அலிவசல்லம் அவர்கள் கருவாக தரித்த இடம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அதை எங்களுக்கு ஞாபகப்படுத்தி கொண்டு தரப்பட்டுக் கொண்டிருக்கின்றது அதே போல பெருமானா செல்லாஹு அழிவசல்லம் அவர்களுக்கு அவருடைய வாழ்க்கையிலேயே நிகழ்ந்த ஒரு மகா அதிசயம் மிக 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 அற்புதம் நிறைந்த ஒரு நிகழ்வு என்று சொன்னால் அல் இஸ்ரா இஸ்ராஜ் என்கின்ற நிகழ்வு அல் இஸ்ரா இஸ்ராஜ் என்கின்ற நிகழ்வு ஒரே இரவில் தான் படுத்த படுக்கையுடைய சூடு தான் உறங்கிக் கொண்டிருந்த தான் போத்திக் கொண்டிருந்த அந்த போர்வையுடைய சூடு தனிவதற்குள் பிரமான் அலஹி வசலம் அவர்கள் மக்கா முக்கர்மாவில் இருந்து மதிய வைத்துல் முகத்த சென்று மதின மோனவராவுக்கு சென்று இருப்பார்கள் வழியில் பைத்து முகத்த சென்று அங்கிருந்து எங்கு செல்ல வேண்டும் என்று இறைவனினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குமோ அங்கு சென்று திரும்பி வந்த அல் இஸ்ரா இஸ்ராஜன் நிகழ்வும் இந்த மாதத்தில் பிற இருபத்தி ஏழில் நிகழ்ந்ததாக எங்களுடைய பெருமக்கள் சொல்லித் தருவார்கள் இஸ்லாம் என்கின்ற நிகழ்வுக்கு ஆதாரம் ஆதாரம் உள்ளது உள்ளது ஹதீஸில் தெளிவான ஆதாரங்கள் அந்த நிகழ்வு நிகழ்ந்திருக்கிறது என்பதற்கு எப்பொழுது நிகழ்ந்தது என்று எந்த மாதத்தில் எந்த இரவில் நிகழ்ந்தது என்பதற்கு தெளிவான ஊர்ஜிதமான ஆதாரங்கள் இல்லை என்ற பொழுதிலும் நிகழ்ந்தது என்று சொல்வதும் அறிஞர்கள்தான் பிரஜப மாதத்தில் நிகழ்ந்தது என்று சொல்வதும் அறிஞர்கள் தான் இல்லை இல்லை அது வேறொரு மாதத்தில் ஏதாவது ஒரு மாதத்தில் ஏதாவது ஒரு இடவில் தானே நிகழ்ந்தது குரான் சொல்லுகிறதே எந்திரும் ஏதாவது ஒரு இரவு ஏதாவது ஒரு மாதத்தில் உள்ள இரவு அது ரஜப் மாதமாக இருக்கலாம் மாதமாக இருக்கலாம் அல்லது மாதமாக இருக்கலாம் ஏதாவது ஒரு மாதத்தில் தானே நிகழ்ந்திருக்க வேண்டும் பன்னிரண்டு மாதங்களில் ஏதாவது ஒரு மாதத்தில் வேண்டுமென்றால் நீங்கள் ரமதான் மாதத்தில் நிகழ்ந்ததாக சொல்ல போகின்றீர்களா சொல்லிவிட்டு செல்லுங்கள் மாதத்தில் நிகழ்ந்ததாக சொல்ல போகின்றீர்களா அல் இஸ்லாமல் என்பதை சொல்லிவிட்டு செல்லுங்கள் நாங்கள் ரஜபு மாதத்தில் நிகழ்ந்ததாக சொல்லப்பட்ட அறிஞர்களுடைய கருத்தை எடுத்தோம் நீங்கள் ரமதான் மாதத்தில் நிகழ்ந்ததாக சொல்லப்பட்ட அறிஞருடைய கருத்தை எடுத்தீர்கள் அவர் முகர்ற மாதத்தில் நிகழ்ந்ததாக சொல்லப்பட்டிருந்தால் அதை எடுத்தாடு எப்படியோ இந்த நிகழ்வு நிகழ்ந்திருக்கிறது அது ஏதாவது ஒரு மாதத்தில் நிகழ்ந்திருக்கிறது அது இந்த சமூகத்துக்கு சொல்லப்பட வேண்டும் நினைவுறுத்தப்பட வேண்டும் அது பற்றி பேசப்பட வேண்டும் அதில் பெருமானா செல்லல்லாம் அழகி வசனுடைய முழுமையான சிறப்பம்சம் அடங்கியிருக்கின்றது பெருமானா செல்லல்லாம் அழகி வசனம் அவர்கள் என்றால் யார் அவர்களுடைய யதார்த்தம் என்ன என்பதனை இந்த சமூகத்துக்கு சொல்லுகின்ற ஒரு நிகழ்வு என்றால் அது அல் இஸ்ரா உல் என்கின்ற நிகழ்வு அது வருஷம் முழுக்க சொல்ல வேண்டும் என்றாலும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம் யாருக்கும் எந்த தடையும் கிடையாது எனவே எங்களுடைய பெருமக்கள் ரஜபு மாதத்தில் குறை இருபத்தி ஏழு நிகழ்ந்ததாக இமாமன்னா நவபி ரஹமத்துல்லாஹி அலி அவர்கள் அர் ரவுதா என்கின்ற கிதாபில் அதனை அவர்கள் ஊர்ஜிதமான பலமான செய்தியாக சொல்கின்ற காரணத்தினால் இந்த ரஜபு மாதம் பெருமானா செல்லல்லாஹும் அழகி வசல்லம் அவர்கள் மீதான சலவாத்து சலாமோடு கழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக புகாரி மஜிலிஸ் ஓதப்படுகிறது செல்லல்லாம் அழைஹி வசல்லம் அவர்கள் இந்த இந்த ரஜப மாதத்திலே கருத்தரித்தார்கள் என்பதற்காக அதை சிறந்த ஒன்று என்ன வேண்டும் பெருமானார் பிறக்க போகின்றார்கள் என்பதை விட சிறந்த செய்தி என்ன வேணும் அதனால் பெருமானார் செல்லல்லாம் அழைகி வசல்லம் அவர்களுக்கு சந்தோஷத்தில் சந்தோஷ கடலில் மூழ்கி செல்லல்லாம் அழகி வசல்லம் அவர்களுடைய பேர் நாமத்தை உச்சரித்து உச்சரித்து அந்த ஹதீஸ் உங்களுக்கு விளங்குகின்றதோ இல்லையோ

பெருமானா செல்லல்லாம் அழைவு செல்லம் அவருடைய பெயரை உச்சரிப்பது பெருமானா செல்லல்லாம் அழைவு செல்லம் அவருடைய பெயரை கேட்பது பெருமானா செல்லல்லாம் அழகிவ செல்லம் அவர்களுக்கு செலவாத்து சொல்வது இவரை சிறந்த அமல் இல்லை என்ன எதை விளங்கினால் என்ன விளங்காவிட்டேலா என்ன பெருமானாருடைய செலவாத்து விளங்குகின்றது வாருங்கள் சொல்லுவோம் சேர்ந்து சொல்லுவோம் தனித்துச் சொல்லுவோம் எழுதுவோம் என்ற ஒரு உங் குழந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள் முதியோர்களுக்கு சேர்ந்து சொல்லுங்கள் யுவதிகள் சொல்லுங்கள் இளைஞர்கள் சொல்லுங்கள் எல்லோரும் செல்லெல்லாம் அழகி வசல்ல அவர்களுடைய திருநாமம் உச்சரிக்கப்பட்டு சலவாத்து சலாம் சொல்ல வேண்டும் என்பதற்காக அந்த செலவாத்து சலாமின் மூலமாக சொல்லப்படுகின்ற அந்த செலவாத்தின் சிறப்பினால் என்னுடைய சஞ்சலங்கள் எல்லாமே தீர்ந்து போகும் அலைந்து போகும் ஒளிந்து போகும் இவ்வுலகிலும் சந்தோஷமாக இருக்கலாம் நாளை மறுமையிலும் சந்தோஷமாக இருக்கலாம் எனவே புனிதமான சங்கியான ரஜபு மாதத்தை நாங்கள் அடைந்திருக்கின்றோம் அதிலும் இன்று நாங்கள் முதல் இரவில் இருந்து கொண்டிருக்கின்றோம் ஆகையால் எங்களுடைய பெருமக்கள் சொல்லி தந்த அந்த தகவலுக்கு அமைய எங்கள் நாயகம் சல்லல்லாஹும் அலேஹி வசல்லம் அவர்கள் மீது சலவாத்தும் சலாமும் சொன்னவர்களாக யா அல்லாஹ் உன்னிடத்தில் நாங்கள் மன்றாடி பிரார்த்தனை புரிகின்றோம் யா அல்லாஹ் ரப்பி ரஹ்மானே எங்கள் எல்லோரையும் மன்னித்து எங்கள் எல்லோருக்கும் புரிவாயாக சல்லாஹும் அலைஹி வசல்லம் அவர்களுடைய சலவாத்து சலாமி கிருபையினால் எங்களை விட்டு மரணித்து மண்ணறையில் வாழுகின்ற எங்களுடைய பெற்றோர்கள் உற்றார் உறவினர்கள் எங்களுடைய இனத்தவர்கள் எல்லோருடைய கபர்களையும் ஒளிமயமாக்குவாயாக நாங்களும் எங்களுடைய சந்ததியினர்களும் எங்கள் நாயகம் சல்லூ அலிஹி வசல்லமுடைய ஷபாத்தை பெற்றுக்கொண்டு நாளை மறுமையில் சுவனம் செல்கின்ற பாக்கிய தீர்த்தந்திர்புரிய வாயாக ஆமீன் ஆமீன்